வணக்கம் அன்பு மக்களே. இந்திய கிறிஸ்தவ மக்களின் தலைநகரம் எது என்று கேட்டால் வேளாங்கண்ணி என்று பலரும் ஒப்புக்கொள்ளும் ஒரு புனித இடத்திற்கு தான் நாம் இன்று திருப்பயணம் வந்துள்ளோம். இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள் கண்டிப்பாக வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு வந்திருப்பீர்கள். ஆனாலும் இந்த வீடியோவின் வழியாக உங்களது நினைவுகளை புதுப்பிக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த வீடியோவின் வழியாக வேளாங்கண்ணியில் உள்ள ஒவ்வொரு ஆலயங்களின் சிறப்புகளையும் உங்களுக்கு விளக்கி இந்த ஆலயங்களுக்கு நேரடியாக சென்ற உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து வேளாங்கண்ணிக்கு நேரடியாக சென்ற உணர்வை புதுப்பிக்க உங்களை அழைக்கிறோம். வேளாங்கண்ணி பேருந்து நிறுத்தத்திலிருந்து இறங்கி கிழக்கு நோக்கி நடந்தால் முதலில் நம் கண்ணில் படுவது நடுத்திட்டு ஆலயம் என்று அழைக்கப்படக்கூடிய மோர் விட்ட சிறுவனுக்கு வேளாங்கண்ணி அன்னை காட்சி அளித்த இடம்தான். ஆனாலும் இந்த வேளாங்கண்ணி தொடரின் முதல் வீடியோவில் அன்னை மரியாள் தனக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று குறித்து காட்டிய இடத்தில் கட்டப்பட்டுள்ள மெயின் கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய வேளாங்கண்ணி பேராலயத்திற்கும் அதற்கு நேர் எதிரே உள்ள வேளாங்கண்ணி கடற்கரைக்கும் இந்த வீடியோவின் வழியாக நாம் பயணிக்கப் போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கிழக்கு எல்லையான வங்கக் கடலோரம் பனைமர சோலையில் அமைதியான சூழலிலே உள்ள அழகான கிராமம்தான் இந்த வேளாங்கண்ணி. கீழை நாடுகளின் லூர்து நகர் என்று போற்றப்படக்கூடிய இந்த வேளாங்கண்ணி தஞ்சை மறை மாவட்டத்தின் மணிமகுடமாக திகழ்கிறது. இந்த வேளாங்கண்ணியில் குடியிருக்கும் அன்னை மரியாளை சந்திக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாது ஜாதி, மத, இன, மொழி, நாடுகளின் எல்லைகளை கடந்து லட்சக்கணக்கான மக்கள் நாள்தோறும் அன்னையை சந்தித்து அவளை வாழ்த்தி அவளுடைய ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். திரும்பிய திசையெல்லாம் ஆலயங்கள், எங்கும் சூழ்ந்து நிற்கும் மக்கள் வெள்ளம். அன்று பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்தியது போல இந்த ஊரின் மூலை முடுக்கெல்லாம் எதிரொலிக்கும் மரியே வாழ்க என்ற இறை மக்களின் குரல்கள் இந்த வேளாங்கண்ணியை ஒவ்வொரு நாளையும் திருநாளாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம்தான் நடுத்திட்டு ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. மோர் விற்று கொண்டிருந்த மாற்றுத்திறனாளி சிறுவனுக்கு அன்னை மரியாள் தோன்றி ஊனமாக இருந்த அவனுடைய கால்களை குணமாக்கி தனக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆலயம் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவனும் துள்ளி எழுந்து ஓடிச் சென்று அந்த ஊரின் பக்திமானான செல்வந்தனிடம் தான் கண்ட அன்னையை பற்றியும் அவள் ஆலயம் கட்டச் சொல்லியிருந்த இடத்தை பற்றியும் தெளிவாக கூறினான். இவ்வாறு அன்னை மரியாள் தனக்கு ஆலயம் கட்ட கூறியிருந்த இடத்தில் கட்டப்பட்ட அந்த தேவாலயத்திற்கு தான் நாம் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம்.
1637ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த குடிசை கோவில் இன்று வானளாவிய கோபுரங்களுடன் வரும் லட்சக்கணக்கான பக்தர்களை அரவணைக்கும் தாயின் மடியாக அமைந்தது எவ்வாறு என்ற வரலாற்றை இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். 1671ஆம் ஆண்டு சீனாவில் உள்ள மாக்கோவிலிருந்து போர்த்துகீசிய வியாபார பாய்மரக் கப்பல் ஒன்று கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தது. வழியில் கடுமையான புயலால் அந்த கப்பல் தாக்கப்பட்டது. அந்த கப்பலில் இருந்த மாலுமிகள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கடலில் மூழ்கப் போகிறோமே என்று பயந்து அஞ்சி நடுங்கினார்கள். புயலின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கப்பல் மூழ்கும் நிலை நெருங்கியது. அந்த நிலையில் மாலுமிகள் அனைவரும் கன்னிமரியாவிடம் கரங்குவித்து கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அம்மா மரியே, எங்களை இந்த கடும் புயலிலிருந்து காப்பாற்றும். நாங்கள் நலமுடன் கரை சேரும் இடத்தில் உனக்கு ஒரு ஆலயம் எழுப்புகிறோம் என நேர்ந்து கொண்டார்கள். சிறிது நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புயலின் ஆக்ரோஷம் குறையத் தொடங்கியது. அவர்களின் புயலில் சிக்கிய கப்பலும் ஓரிடத்தில் கரை சேர்ந்தது. அன்றைய தேதி செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள். அன்று அன்னை மரியாளின் பிறந்த நாள். கப்பல் கரை சேர்ந்த இடம் வேளாங்கண்ணி கடற்கரை. மாலுமிகள் தாங்கள் நலமுடன் வந்து சேர்ந்ததற்காக இறைவனுக்கும் அன்னை மரியாளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி செலுத்தி நன்றி காணிக்கையாக மாதாவிற்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பினார்கள். போர்த்துகீசிய மாலுமிகள் எப்பொழுதெல்லாம் இந்த வேளாங்கண்ணி கடற்கரை வழியாக செல்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் மீண்டும் மீண்டும் தாங்கள் கட்டிய சிற்றாலயம் வந்து அன்னை மரியாளை வணங்கி செல்வது வழக்கம். அப்படி வரும்பொழுது ஒரு முறை தாங்கள் கட்டிய சிற்றாலயத்தை விரிவாக்கம் செய்யும் பொருட்டு அந்த மாலுமிகள் தாங்கள் கொண்டு வந்த பீங்கான் ஓடுகளை வேளாங்கண்ணி மாதா ஆலய பீடத்தில் பதித்து ஆலயத்தை அழகுபடுத்தினார்கள். அந்த பீங்கான் ஓடுகளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நிகழ்வுகள் அழகான முறையில் வண்ணம் தீட்டப்பட்டு உள்ளன. அவை வேளாங்கண்ணி அன்னையின் அழியா புகழை இன்று வரை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. இயேசுவின் தாயான அன்னை மரியாள் உலகில் பல இடங்களில் இறை மக்களுக்கு தோன்றி இயேசுவின் வழியில் நாம் வாழ நமக்கு அழைப்பு விடுத்துள்ளாள். இவ்வாறு அன்னை மரியாள் தோன்றிய இடங்களிலெல்லாம் அந்த இடங்களின் பெயராலேயே அன்னை அழைக்கப்படுகிறாள். அவ்வாறு லூர்து மாதா, பாத்திமா மாதா, குவாதலூப் மாதா என்று அழைக்கப்படும் அன்னை மரியாள் இந்த வேளாங்கண்ணியில் தோன்றியதால் வேளாங்கண்ணி மாதா என்று போற்றப்படுகிறாள். இந்த இடத்தில் அன்னை குடியிருந்த நாள் முதல் இந்த நாள் வரை லட்சக்கணக்கான மக்கள் அன்னையை மனமுருகி மன்றாடி தங்களது வாழ்வில் வரங்களை பெற்றுக்கொண்டு அதற்கான சாட்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். அன்னை தங்களுக்கு செய்த புதுமைகளுக்கு நன்றியாக இங்கு வரும் பக்தர்கள் நேர்ச்சை பொருட்களை காணிக்கையாக வழங்குகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு நேர் எதிராக உள்ள நேர்ச்சை பொருட்கள் கண்காட்சியகத்தில் மக்கள் நன்றி காணிக்கையாக வழங்கிய நேர்ச்சை பொருட்களை காட்சிக்காக வைத்துள்ளார்கள்.
இப்பொழுது நாம் புதுமைகளின் அரசி, புண்ணிய நாயகி, இறைவனுக்கும் நமக்கும் தாயான அன்னை மரியாளை அவளுடைய சொந்த வீட்டில் சந்தித்து நம்முடைய இதய பாரங்களை அவளது மடியில் இறக்கி வைத்து அவளுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியான வேளாங்கண்ணி மாதாவை சந்தித்துவிட்டு ஆலயத்திற்கு வெளியே வந்துவிட்டோம். இந்த ஆலய வளாகத்திற்குள்ளேயே வைக்கப்பட்டுள்ள ஆலய திருவழிபாட்டு நேரங்களைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி ஆரோக்கிய மாதா ஆலயத்தை சுற்றி ஒரு முறை பார்த்துவிட்டு ஆலயத்திற்கு நேர் எதிராக உள்ள வியாகுல மாதா சிற்றாலயத்திற்கும் அதன் பிறகு கடற்கரைக்கும் சென்று இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் திருநாள் போல காட்சியளிக்கும் இந்த வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா அன்னையின் பிறந்த நாளான செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அன்று உலகம் முழுவதிலுமிருந்து அன்னையின் பிள்ளைகள் அவளை தேடி இந்த வேளாங்கண்ணி நகரில் முற்றுகையிடுகிறார்கள். நமது தமிழக அரசும் அதற்காக பல ஏற்பாடுகளை, பல வசதிகளை செய்து தருகிறார்கள்.
இந்த ஆலயத்தில் இந்து சமயத்தை சேர்ந்த சகோதரர்கள் தங்கள் சமய வழிபாட்டு முறைகளைப் போல தேங்காய், பழம், பத்தி போன்றவற்றை கொண்டு வந்து அன்னைக்கு காணிக்கையாக செலுத்தி தங்களது வேண்டுதல்களை வைத்து செல்கிறார்கள். இனி நாம் வேளாங்கண்ணி பீச்சுக்கு செல்லலாம். வேளாங்கண்ணி சர்ச்சிலிருந்து பீச் வரைக்கும் இரண்டு பக்கமும் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஏதுவாக பல கடைகள் இருக்குது. இந்த வழியில் தலைமுடியை மொட்டையடிக்கிற கடையிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய மணிப்பர்சு மொட்டையடிக்கிற கடை வரைக்கும் ஏகப்பட்ட கடைகளை நம்ம பார்க்கலாம். சிற்றுண்டி கடைகள், பல வண்ணத்தில் மெழுகுதிரிகள், ஜபமாலைகள், சுரூபங்கள், சீடிக்கள், வீடுகளுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய் போன்ற கடைகள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடைகள், இதுபோல் நூற்றுக்கணக்கான கடைகள் இந்த வழியில் இருக்குது. நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா பொருளையும் இங்கே நாம் வாங்கலாம். வேளாங்கண்ணியில் ஒவ்வொரு தெருக்களிலும் பல தங்கும் விடுதிகள் இருக்குது. கூட்டம் அதிகமாக உள்ள நாட்களில் விலை அதிகமாகவும், கூட்டம் குறைவாக உள்ள நாட்களில் விலை குறைவாகவும் நாம் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மற்றும் ஆலயத்தின் பக்கத்தில் நாம் ரூம் எடுத்தால் வாடகை அதிகமாக இருக்கும். அதே நேரம் தெருக்களின் உள்ளே தள்ளி சென்று நாம் ரூம் வாடகைக்கு எடுத்தால் வாடகை மிகவும் குறைவாக இருக்கும். கூட்டம் குறைவாக உள்ள நாட்களில் 24 மணி நேரத்திற்கு 300 ரூபாய் என்ற அளவில் குறைந்த வாடகையில் நாம் ரூம் புக் செய்ய முடியும். அறைகள் குறைந்த விலையில் புக் செய்வது உங்கள் பேரம் பேசும் திறமையை பொறுத்தது. திருத்தல நிர்வாகத்தின் சார்பாகவே பல அறைகள் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்படுகிறது. வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதிராக உள்ள பேராலய புக்கிங் ஆபீஸுக்கு போய் நாம் இதற்கான ரூம்களை புக் செய்து கொள்ளலாம். வேளாங்கண்ணிக்கு தமிழ்நாட்டின் பல ஊர்களிலிருந்து பேருந்து வசதி உள்ளது. சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், குறிப்பாக பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளிலிருந்து பல பேருந்துகள் வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் பல திருத்தலங்கள், ஆலயங்களின் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது. மறக்காமல் அனைத்தையும் பாருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. திருத்தலங்களின் நகரம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய வேளாங்கண்ணி எனும் புண்ணிய பூமியில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடராக பார்க்க போகிறோம். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.